அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு பெண்கள் ஜாதக சிறப்பு பகுதி மூன்று. பெண்கள் ஜாதக சிறப்பு பகுதி ஒன்று, பகுதி இரண்டு பார்க்கவில்லை என்றால் மறக்காமல் பார்க்கவும். அடுத்து நம்ம சேனல்ல ரேஷ்மா ஜாதக பலன் என்ற ஒரு வீடியோ உள்ளது. அந்த வீடியோல அந்த ஜாதகியுடைய முழு பலனையும் சொல்லியுள்ளேன். அடுத்து ஜோதிட சூட்சமம் ஒன்பது மற்றும் ஜோதிட சூட்சமம் பத்து. இந்த வீடியோலையும் ஒரே ஜாதகியுடைய முழு பலனையும் சொல்லி உள்ளேன். இப்போ சொன்ன அனைத்து வீடியோ லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துள்ளேன். மறக்காமல் ப்ளே பண்ணி பார்க்கவும். இப்போ இந்த வீடியோவில் ஒரே ஜாதகியுடைய பலனைத்தான் சொல்லப்போகிறேன். ஒரு ஒரு ராசி கட்டத்துடன் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். மறக்காமல் நோட்ஸ் எடுத்து கொள்ளவும். Okay, good. இன்றைய வீடியோ ஸ்பெஷல் பெண்கள் ஜாதக சிறப்பு பார்க்கலாம் வாங்க. ஸ்கிரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. இப்போ என்ன பலன் சொல்லலாம்? ஒன்பதாம் அதிபதி திக் பலம் பெற்று லக்னத்தில் இருப்பதால் தந்தை ஜாதகி மேல் அதிகம் பாசம் உடையவர் என்று அர்த்தம். அடுத்து பெண் ஜாதகத்தில் சூரியன் சனி தொடர்பு இருப்பதால் ஜாதகிக்கு தந்தை மீது அதிகம் பாசம் உடையவர் என்று அர்த்தம். நெக்ஸ்ட், ஒன்பது பத்து அதிபதிகள் இருவரும் லக்னத்தில் இருந்து இருவரும் குரு சாரத்தில் இருப்பதால் ஜாதகி கடவுள் பக்தி உடையவர். அடுத்து இந்த சேர்க்கை ஆண் ராசியில் இருந்து ஆண் ராசியை பார்ப்பதால், அது செவ்வாய் வீடாக இருந்து செவ்வாயும் பார்ப்பதால் நிச்சயமாக ஜாதகி முருகன் கடவுள் பக்தி உடையவள் என்று அர்த்தம். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. இப்போ என்ன பலன் சொல்லலாம்? காலபுருஷனுக்கு நாலாம் அதிபதியும் லக்னத்திற்கு நாலாம் அதிபதியும் இந்த இருவரும் லக்னாதிபதி வீட்டில் இருப்பதால் ஜாதகிக்கும் தாயாருக்கும் ஒற்றுமை உண்டு.
அடுத்து லக்னத்தில் சுபகிரகம், லக்னாதிபதிக்கு சுப கிரகத்துடன் பரிவர்த்தனை இருப்பதால் ஜாதகி நல்லவங்க என்று அர்த்தம். அடுத்து தந்தை ஸ்தானத்தில் ராகு இருந்து ராகு குரு சாரத்தில் இருப்பதால் தந்தை கடவுள் பக்தி உடையவர். மேலும் காலபுருஷனுக்கு ஒன்பதில் கேது இருப்பதால் தந்தை கடவுள் பக்தி உடையவர் என்று அர்த்தம். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. இப்போ என்ன பலன் சொல்லலாம்? பதினொன்னில் இருக்கும் மாந்தி அது பாதகஸ்தானமாக இருந்தாலும் லக்னாதிபதி சாரத்தில் இருப்பதால் ஜாதகிக்கு நன்மை செய்யும். மேலும் அவருக்கு வீடு கொடுத்த அதிபதி சூரியனும் ஜாதகிக்கு நன்மை செய்யும். மாந்திக்கு திரிகோணத்தில் கேது இருந்தாலும் அவரும் லக்னாதிபதி சாரத்தில் இருப்பதால் கேதுவும் ஜாதகிக்கு நன்மை செய்யும் என்று அர்த்தம். நன்மை செய்யும்னா அந்த கிரக தசாபுத்தி நடைபெறும் சமயத்தில் ஜாதகிக்கு மிகப்பெரிய நன்மை செய்யும்னு அர்த்தம். எந்த தீய பலன் தராது என்று அர்த்தம். சரிங்களா? அடுத்தது ஸ்கிரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. இப்போ என்ன பலன் சொல்லலாம்? குடும்பஸ்தானாதிபதி, திருமணஸ்தானாதிபதி, களத்திரக்காரன் செவ்வாய் இந்த மூவரும் பெண் ஜாதகத்தில் ஒரே அதிபதியாக வந்து பனிரெண்டில் இருப்பதால் திருமணம் தாமதம் ஏற்படும். அடுத்து குரு பார்வை ஏழாம் அதிபதிக்கு உண்டு. குரு பரிவர்த்தனைக்கு பின் குரு பார்வை ஏழாம் பாவத்திற்கு உண்டு. அதனால் நிச்சயமாக ஜாதகிக்கு திருமணம் உண்டு. மேலும் ஜாதகிக்கு செவ்வாய் தோஷமும் உண்டு. அடுத்து முடக்கு ராசிக்கு திரிகோணத்தில் ஏழாம் அதிபதி, அதே மாதிரி முடக்கு ராசி அதிபதிக்கு திரிகோணத்தில் ஏழாம் அதிபதி இருப்பதால் முடக்கு நிவர்த்தி செய்தால் மட்டுமே எளிதில் திருமணம் முடியும். திருமண வரம் தேடிய வரம். சரிங்களா? முடக்குக்கு கண்டிப்பாக இம்பார்ட்டன்ட் கொடுத்தே ஆகணும். முக்கியமாக திருமண விஷயத்தில் டிஸ்டர்ப் இல்லாமல் இருக்கணும்னா கண்டிப்பாக முடக்கு நிவர்த்தி செஞ்சே ஆகணும். அவங்களுக்கு பரிகாரம் சொல்லியாச்சுங்க. அப்புறம் பரிகாரம் சொல்லணும்னு ஞாபகம் வருது. நிறைய பேர் பரிகாரம் கேட்குறீங்க. பரிகாரம் பொறுத்த வரைக்கும் நான் யாருக்கும் யூடியூப்பில் சொல்கிற மாதிரி இல்லைங்க. அது ஒவ்வொருத்தருக்கும் பரிகாரம் மாறுபடும். சரிங்களா? அது வந்து டைரக்ட் லைன் மட்டும்தான் சொல்ல முடியும். சரி, அடுத்து ஸ்க்ரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்கள். இப்போ என்ன பலன் சொல்லலாம்?
ஒம்பது பத்து அதிபதிகள் லக்னத்தில் இருந்து புதன், சந்திரன், ராகு இந்த மூவரும் காற்று ராசியிலிருந்து இந்த மூவரும் மூணு ஆறு அதிபதி குரு சாரத்தில் இருப்பதால் வெளிநாடு வேலைக்கு முயற்சி செய்தால் எளிதில் வெளிநாடு வேலை அமையும். மேலும் லக்னாதிபதி பரிவர்த்தனை மூலமாக எட்டாம் இடத்திற்கும் தொழில்காரனுக்கும் தொடர்பு இருப்பதால், அது ஸ்திர ராசியாக இருப்பதால், சுக்கிரன் வீடாக இருப்பதால் வெளிநாடு வேலை மூலமாக நல்ல வருமானம் கிடைக்கும். Okay, good. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். நீங்களும் உங்களுடைய கிளைண்ட்டு கிட்ட இதே மாதிரி பலன் சொல்லி பழகுங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்த அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை விட ரொம்ப முக்கியம், இந்த சேனலில் இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் வீடியோவை மறக்காமல் பார்க்கவும். உங்களுக்கு தேவையான தலைப்பு நம்ம சேனல்ல அதிகமாக இருக்கிறது. மீண்டும் வேறொரு தலைப்புடன் விரைவில் சந்திப்போம். உங்கள் அன்பு நண்பன் கார்த்திக் பாபு. நன்றி, வணக்கம்.